அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி புதிய மாற்றம் குறித்து மாணவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து மாணவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. மக்களவை தேர்தல் காரணமாக மற்ற வகுப்புகளுக்கும் தேர்வுகள் முன்கூட்டியே நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் பள்ளிகள் மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி பெற்றோர் மற்றும் மாணவர்களிடையே எழுந்து வந்த நிலையில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் வழக்கமாக பள்ளி மாணவர்களுக்கு மே மாதத்தில் கோடை விடுமுறை அளித்து ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியாவதால் பள்ளிகள் ஜூன் ஆறாம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகி வருகிறது. எனவே மாணவர்களின் நலன் கருதி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த ஜூன் ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி அனைத்து வகை பள்ளிகளும் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜூன் பத்தாம் தேதிக்கு பிறகும் வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்படலாம் என கூறப்படுகிறது.